ஹாய் வணக்கம் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Namma Style சேனலுக்கு இன்றைக்கி நோன்பு பெருநாள் அதுமா உங்களை எல்லாரையும் வரவேற்கிறோம். இன்றைக்கி வந்து ஏப்ரல் 10ஆம் தேதி சிங்கப்பூரில் எல்லாரும் நோன்பு பெருநாள், இஸ்லாமியர்கள் எல்லாரும் பெருநாள் கொண்டாடுறாங்க. நாங்களும் கொண்டாடுறோம். நாங்கள் எப்படி கொண்டாடுறோங்கிறத உங்கள் கூட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு வந்திருக்கிறோம். நீங்கள் வாங்க வீடியோக்குள்ளே எல்லாரும் பார்க்கலாம்.
இன்றைக்கி நாங்கள் நோன்பு பெருநாள் கொண்டாடுறதுக்கு என்னென்ன தயார் பண்ணியிருக்கோங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து நண்பர்கள் உறவினர்கள்லாம் வராங்க. யார் யார் வீடியோ எடுக்க அனுமதிக்கிறாங்களோ அவங்களெல்லாம் எடுத்து உங்களுக்கு காட்டுறோம். வாங்க நம்ம என்னென்ன தயார் பண்ணியிருக்கோங்கிறத காட்டுறேன் வாங்க. முதல் பலகாரங்கள் செஞ்சு வச்சுருக்கோம். இது வீட்டில் தயார் பண்ணது மிக்சர், காரசேவு, முறுக்கு. இது வந்து பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழத்துக்குள்ளே வந்து நான் என்ன பண்ணேன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும் தெரியுமா. உள்ளே பார்த்தீங்கன்னா பாதாம் வறுத்து உள்ளே வச்சுட்டு விதையை நீக்கிட்டு பாதாம் பருப்பை உள்ளே வச்சு வச்சுருக்கேன். இது வந்து நம்ம சேனல் பார்க்கலாம், அதில் கூட செஞ்சு போட்டிருக்கிறேன். ரொம்ப அப்படியே எடுத்து சாப்பிட்றதுக்கு அந்த இனிப்புக்கும் அந்த நாட்ஸுக்கும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் 3 விதமான குக்கீஸ் இருக்குது, இதெல்லாம் வீட்டில் செஞ்சது தான். மற்றது பார்க்கலாம். இது வந்து சாதம் செஞ்சுருக்குறோம். இந்த சாதத்தை பார்த்தா உங்களுக்கு எப்படி தோணுது? ஆனால் நாங்கள் செஞ்ச சாதம் வந்து இதில் நெய் இறைச்சி ஒன்றுமே இருக்காது. ஆனால் அந்த மாதிரி பிரியாணி மாதிரியே நான் ஒரு வாசத்தில் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த சாதம்லாம் நான் செஞ்சு போட்டிருக்கிறேன். இது வந்து ஈரால் சம்பால் செஞ்சுருக்குறோம். அடுத்தது இது வந்து பெப்பர் சிக்கன், நல்லா காரசாரமாக நல்லா இருக்குது, மிளகெல்லாம் போட்டு செஞ்சதுனால. அடுத்தது இது வந்து பைத்தங்காய் பொரியல். இது வந்து மரக்கறி வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களுக்காக தனிப்பட்ட முறையில் செஞ்சது. அடுத்தது கீழே இது வந்து கீரை கொஞ்சம் பருப்பு எல்லாம் பால்லாம் ஊற்றி ஒரு மாதிரியான ஒரு பிரட்டல் செஞ்சோம் சைடிஷாக சாப்பிட்றதுக்கு. இது வந்து கேரட் ஊறுகாய், அதான் நான் சொல்ல வந்தேன், கேரட் ஊறுகாய். அடுத்தது
பீட்ரூட் பொரியல்.
பீட்ரூட் பொரியல். அடுத்தது மட்டன் குழம்பு. இந்த மட்டன் குழம்புல எண்ணெய் கொழுப்பு மேலே மிதக்காமல் இருக்குது. இதை எப்படி செஞ்சோங்கிறத இந்த வீடியோ கிளிப்பை பாருங்கள். நம்ம இறைச்சி குழம்பு வைக்கணும்னா முத நாளே இந்த இறைச்சியெல்லாம் சுத்தப்படுத்தி நல்லா கழுவிட்டு அவிக்கணும். அவிச்சிட்டு அப்புறம் வந்து அந்த தண்ணியை தனியாக வடிச்சிட்டு நம்ம வந்து ஆற வச்சு ஐஸ் பெட்டியில் நம்ம வச்சோம்னா அந்த குளிர் வரும்போது அந்த மேலே உள்ள கொழுப்பு அதெல்லாம் வந்து உறைஞ்சிரும். இது எங்களுக்கு உறையிறதுக்கு டைம் பத்தலை, அதனால் கொஞ்சம் தூள் தூளாக கொட்டுது. அப்படியே உறைஞ்சிச்சுன்னா அப்பளம் மாதிரி அப்படியே வட்டமாக அப்படியே நம்ம எடுக்கலாம். இதை வந்து Namma Style சேனலில் செஞ்சு போட்டிருக்கோம், நீங்கள் முழுமையாக பார்க்கலாம் பிளேலிஸ்டில். இந்த கொழுப்பை நீக்கிறத நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா முழுமையாக நாங்கள் திருப்பி ஒரு வீடியோ செஞ்சு போடுறோம். நீங்கள் காமெண்டில் எழுதி கேளுங்க. நீங்களும் இது மாதிரி ஆரோக்கியமாக செஞ்சு சாப்பிடுங்க. அடுத்தது இது வந்து வெஜிடேரியன்லாம் சாப்பிட்றதுக்கு சாம்பார்,
தால்ச்சா மாதிரி இந்த சாம்பார் வச்சிருக்கிறோம். ஆனால் இறைச்சி கோழி ஒன்றுமே இருக்காது. ரொம்ப வித்தியாசமான ஒரு சாம்பார். அடுத்தது இது என்னது கோமதி?
இது வந்து கோலிஃப்ளவரை 65 மாதிரி பொரிக்க போகிறோம். இது இல்லாமல் அடுத்து வடையும் சுட போகிறோம்.
ஓ சரி சரி. ஓ, அதுக்கப்புறம் உளுந்து வடை.
ஆமாம்,
அப்புறம் இன்னொன்று இருக்குதே,
இதுக்கு எல்லாத்துக்கும் ஸ்வீட்டாக சாப்பிட்றதுக்கு கருப்பு பூலர் அரிசி பாயாசம்.
அதாவது கவுளி அரிசின்னு சொல்கிறாங்கல்ல, இது நம்ம சேனலில் செஞ்சு போட்டிருக்கோம். இது வந்து தயிர் பச்சடி. இந்த வெங்காயம் ஏற்கனவே நம்ம சேனலில் செஞ்சு போட்டிருக்கோம். வெங்காயத்தை வந்து சுட்டுட்டு நம்ம தயிரில் போட்டு செய்கிறது. அதனால் தயிர் பச்சடி மாதிரி இருந்தாலும் வெங்காயம் உங்களுக்கு பச்சையில் சாப்பிட்ட அந்த வாசம் வந்து இருக்காது. இந்த பூலர் வந்து நேற்று செஞ்சேன். பெருநாளைக்கு செய்யப்போ முத நாள் தான் செய்வாங்க. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் சூடு பண்ணிட்டு சாப்பிடும்போது இப்போ தான் செஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் சூடு பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுருக்கோம்.
இப்போதைக்கு நான் அதில் வந்து வாயில போட்டுக்க போகிறேன்.
போட்டுக்கோ. நான் இன்னைக்கு சின்ன சின்னதாக தான் பொரிக்கிறோம். நான் கேமரா பண்ணி பொடி ஒரே கையில் வச்சுட்டு எடுக்க கஷ்டமா இருக்குது.
ஓ, கோலிஃப்ளவர் பொரிச்சிட்டு இருக்கீங்களா?
நான் மட்டும் செய்யலை, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் செஞ்சோம். பொய் சொல்லக்கூடாது நான் செஞ்சேன்ட்டு. ஆனால் ரெண்டு பேரும் சரியா செஞ்சோம். சரி பொரியட்டும். இந்த ஆண்டு பெருநாளை தொடக்கி வச்ச முதல் விருந்தினர்கள் இவங்க தான். தாஸ் தம்பதிகளை தவிர மற்றதெல்லாம் என் கணவரோட மாணவர்கள். சரி, இவங்கெல்லாம் யார் சொல்லிருங்க.
இதான் நம்ம மார்ட்டின் ரிச்சர்ட்.
ஆஹா,
வீடியோ
இப்படிலாம் இருக்கக்கூடாது. போட்டோ எடுக்கல.
வீடியோ
அவர் வேணும்னு இருக்காருன்னு தெரியும்.
அதேதான்.
இவர் வந்து நான் சொல்லிடுறேன், இவங்க வந்து பூமிநாதன், திரு பூமிநாதன். இவங்க வந்து சிங்கப்பூர்ல டிவியில வந்து ரொம்ப நாளாக நடிச்சிருக்காங்க.
ரொம்ப நாளா, ரொம்ப நாளா வருஷ கணக்கா?
நடிச்சிருக்காங்க.
இல்ல இல்ல.
இல்லை, நான் முக்காசி இல்லைன்னு பார்க்குறேன்.
அவரே
அவர் எங்க மச்சான் பையன். அவர் சில வீடியோலாம் வந்திருக்காங்க.
பேர் சொல்லுவாங்களே.
சாவுலம் இது அவங்க வந்திருக்காங்க.
அப்புறம் நான் ஒரு ராசு,
சிவாட வாய் சார்.
ராசி.
ராசி.
ஆமாம், ராசி.
ஆமா.
நீங்க ராசு ராசின்னு சொல்றப்ப நீங்க கலந்துறீங்களா? அந்த கஷ்டம். சிவா
சிவா, ஆமாம் சிவா. அங்கே அவர் அங்கே டாஸ் இருக்காரு, டாஸ் தம்பதிகள்.
ஆஹா
டாஸ் அவர் தம்பி வந்து பட்டாசு ஒரு டாஸு. அவங்க மனைவி அவங்க வந்து எலக்ட்ரிஷியன்.
ஆஹா.
அவங்க உட்காந்துருக்காரு கீழே.
அவர் வருவார் சில சமயத்துல.
Senior technician, senior technician.
இப்ப இவங்க எல்லாம் உங்க மாணவன் அப்படியா சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லாரும் ஒரே பள்ளிக்கூடத்தில் படித்தவங்க தான்.
அவங்க ரெண்டு சில பேர் படிச்சாங்க, சில பேர் வேற வேற கிளாஸ்ல இருந்தாங்க, அப்படித்தானே?
ஆமாம் ஆமாம், வேறு வேறு.
அது உண்மைங்க. இந்த மாதிரி வாத்தியார் கற்றுக் கொடுத்து அந்த ஸ்கூல்ல படிச்சு அந்த ஸ்கூலே உடைக்கிறாங்க சார்.
அதானே, அதான்
அவ்வளோ மோசமாக போச்சு.
அதேதான்.
மாணவர்கள் அவ்வளவு மோசமா, வாத்தியார் மோசமா, அதை சொல்லிருங்க.
அதெல்லாம் சொன்னா நல்லா இருக்காது.
ஏன்
இப்போ மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லிட்டாங்கல்ல, அது சொல்லாட்டி நான் கொடுத்து விட்டுருப்பேன்.
சொல்லிட்டாங்கல்ல, அது சொன்னா பரவாயில்ல.
ஒன்றும் சொல்லிட்டாங்களே, தெரியாம இருக்க வேண்டியதுதான்.
ஆமாம், ராசியும் அந்த பள்ளிக்கூடத்தில் தான் படித்தாங்க.
ஆஹா,
ஆமாம்,
ராசி அங்க படிச்சதுனால ரெண்டு பேரும் காதலிச்சு கல்யாணமா? எப்படி காதலிச்சு காதல் கல்யாணமா?
ஆமாம்.
ரெண்டு பேரும் காதல் அடிச்சா தாங்க கல்யாணம். இதே நாலஞ்சு பேரும் கல்யாணம் காதல் அடிச்சா
இல்ல 4-5 பேர் ரெண்டு ரெண்டு ஜோடியா இருப்பாங்கல்ல, 4 பேர் சேர்ந்து காதலிப்பாங்க.
அப்படியா? அந்த மாதிரி கூட இருக்கு.
அப்படிதான் அப்படி இருக்குது.
அப்புறம் சிவா இல்ல, சிவா ஒண்ணுக்கு ஒண்ணு.
இல்லை, அவ்வளோ பெண்கள் அவரை விரும்பியிருந்தாலும் சிவா வந்து ராசி தான் என்னோட மனைவிங்கிற முடிவு பண்ணி திருமணம் பண்ணிக்கிட்டாங்க.
நல்ல ராசி இல்ல.
அதே தான்.
நல்ல ராசி.
ஆமாம்,
அதே மாதிரி அவங்க தாஸ் அவங்களும் காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணாங்க,
ஓ,
அப்படிதானே? அவர் சொல்ல வைக்கப்படுற.
வேற வழி இல்ல.
உனக்கு இதெல்லாம் எச்சரிக்கை.
அடுத்த வீடியோல வரோம்.
ஒரு பெரிய குட்டையில ஒளிஞ்சு விட்டேன்.
ஏன் அதனால நல்லா தானே இருக்கிறீங்க? ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா தானே வாழ்க்கை போயிட்டு இருக்குது.
ஆமாம், ஆனந்த கூட்டம். ஆமாம், ஆனந்த கூட்டம்.
பாருங்க, நான் எங்கேயோ கிடந்த என்ன இவங்க கல்யாணம் பண்ணி இப்போ நான் சோத்துக்குள்ளேயே வாழ்ந்த மாதிரி தான் இவ்வளவு காலமா நானும் வாழ்ந்துட்டு இருந்தேன். இப்போ என் பசங்க தான் இந்த, ஏன்னா கொரோனா டைம் கொஞ்சம் முன்னாடி தானே, இந்த மாதிரி ஏதாச்சும் செய்யுங்கன்னு சொல்லி தான் யூடியூப் ஆரம்பிச்சு கொடுத்தாங்க.
ஆமாம்,
அதுக்கப்புறம் தான் நானே கொஞ்சம் வெளியே வர கொஞ்சம் நல்லா பேசுறதுக்கெல்லாம் வந்தது காரணமே எங்க பசங்களும் என் வீட்டுக்காரர், இப்போ உங்களை மாதிரி உள்ள நண்பர்கள் எல்லாம் சேர போய்
இப்பதான் தெரியுது வாத்தியார் மணி வந்து 4 சதவீதம் குட்டையில
நண்பர்களா? மாணவர் மாணவர்
எனக்கு எனக்கு மனல
வந்திருக்காங்கன்னு.
உங்களுக்கு
நீங்க உண்மை சொல்லாட்டி தெரிஞ்சிருக்காங்க எங்களுக்கு.
அதான் அதான்
இந்த மாதிரி கொடுமை 4 சோத்துக்குள்ள ஜெயில் மாதிரி தான் இருக்குது.
ஆமா, அது அப்படிதான் இருந்துச்சு. இப்பதான் என்ன அவுத்து விட்டாங்க.
என்ன சார், என்ன சார் இப்படிலாம் செஞ்சீங்க?
மாணவர்கள் மாணவர்களா இருக்காங்க, எந்த வயசுலயும் வாத்தியார்ட்ட கேள்வி கேட்கறாங்க.
அதான் ஆசிரியராக இருக்கக்கூடாது. ஆசிரியர் பண்ணக்கூடாது.
சரிங்க, ஏசுவீங்களா அப்பெல்லாம்?
ஏன் சொல்ல மாட்டாங்க. பேரிச்சம்பழம் சாப்பிட்டு பாருங்க யாராச்சும் எடுத்து, அதுல என்ன வித்தியாசம்ட்டு.
இங்க பாருங்க, அவர் என்ன செய்வாரு, நான் செஞ்ச மாதிரி தான் அவரும் செஞ்சிருப்பாரு. பாருங்க, சொல்லாதீங்க.
நம்ம மாட்டினுக்கு
அது கூட மாட்டின, அது கூட நீ கையில வச்சுக்க, பிரவுன் கலர் அது
எதுனால எடுக்கலாம்,
ரெண்டு.
ரெண்டுமே
எதுனால எடுத்தா எதுல அது வேற இது வேற தான். எடுத்து சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
Got seed, you know, be careful, got seed, you know.
பரவாயில்ல பரவாயில்ல.
Inside got seed.
Tomorrow morning will come.
Seed இருக்கா இல்லையா?
இல்ல, I don't see.
கண்டுபிடிச்சிட்டாரு.
கண்டுபிடிச்சிட்டாரு. திரு பூமிநாதன் எங்க கூட சேர்ந்து பெருநாளை கொண்டாடிட்டு இப்போ வீட்டுக்கு கிளம்புறாங்க.
கேட்கணும்
உனக்கு கட்டி வச்சேன்னாங்க, எனக்கு இதை வேணும் இன்னமும் வேணும்.
கேட்டீங்களே ஒரு வார்த்தை.
வரங்க.
இதுக்குதான்
ஒரு கிளாஸ்.
பச்சை தண்ணி ஏன் பச்சை தண்ணின்னு வருதுன்னு அப்படியே இன்னும் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காரு சிவா.
ஓ, பச்சை தண்ணின்னு ஏன் கேட்குறாங்கன்ட்டு.
ஆமா, ஏன் பச்சைங்கிற வார்த்தை வருது அப்படின்னு.
ம், அது வேக வைக்கலையா, அதனால தான் பச்சை தண்ணி.
ஓ, அப்படி ஒரு காரணமா?
பச்சை பச்சை கலர் இல்லையே.
அதான் கலர் அவர் தேடுறாரு.
அது பச்சை பச்சை கீரை தானே சொல்றோம். வெந்த பிறகு அது பச்சையா தானே இருக்கு. பச்சை கீரை.
இல்ல இல்ல, அது கலக்கமா இருக்கு.
ஓ, அந்த ராங்கிற மாதிரி சொல்றியா?
ஆ ஆ, அதான் பச்சை தண்ணி. வேக வைக்கல, அதனால பச்சை தண்ணி அது.
Raw water.
ஆ ஆமா,
Water is called பச்சையா?
ஆமா,
ராடியோன்னு.
இல்ல ரான்னா பச்சை தான்
அப்படிதானே அர்த்தம்.
பிஹெச்டி எடுத்துருக்க தமிழ் அவருக்கே தெரியல.
வெள்ளை தண்ணி தான், வெள்ளை தண்ணி.
இப்ப எதுக்கு இந்த ஆராய்ச்சிலாம்?
திடீர்னு.
இல்லை, திடீர்னு வர பச்சைன்னு சொன்னாங்க, அதான் பார்க்குறேன். தமிழரசி.
திரு சிவா தமிழரசி தம்பதிகளோட திரு மார்ட்டினும் கிளம்புறாங்க.
அப்போ
Thank you.
Okay okay, பாப்போம் பாப்போம்.
Thank you.
அரசி.
Thank you so much for everything.
Okay, ரொம்ப நன்றி. நீ எல்லாம் வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
Thank you for the murukku.
Okay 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 okay.
Thank you.
Anything missing?
இல்ல இல்ல, அப்படியெல்லாம் இல்லை. சிவா தான் மிஸ்ஸிங், சிவா தான் Missing.
Okay, bye bye.
Okay okay okay, bye.
okay, பார்த்து போயிட்டு okay, ரொம்ப சந்தோஷம்.
திரு தாசும் அவங்க மனைவியும் கிளம்பிட்டாங்க. பெருநாள் நல்லபடியாக சிறப்பாக முடிச்சு வச்சுட்டு கிளம்புறீங்க நீங்கள் தான். ஓகே, ரொம்ப சந்தோஷம். போயிட்டு வாங்க. ம். நம்ம ஸ்டைலில் 2024ஆம் ஆண்டு நோன்பு பெருநாள் கொண்டாட்டத்தை நீங்கள் பார்த்தீங்க. இந்த கலகலப்பான பெருநாள் கொண்டாட்ட வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கிறதுனால நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணிவிட்டு எங்களுக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த பெருநாளை. ஆண்டுதோறும் இந்த பெருநாளை எல்லோரும் மகிழ்ச்சியாக கொண்டாட துவா செய்கிறோம். நம்ம ஸ்டைலோடு சேர்ந்து பெருநாளை கொண்டாடினதற்கு நன்றி.